ஸோ உங்ககிட்ட உதவின்னு கேட்டு வர்றவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை செஞ்சிடுங்க. இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு சமூக வலைத்தளத்தில் அதை பற்றி போட்டு உதவி கேட்பீங்க. இது எப்படி சார் இது?
அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே மதிப்புள்ளதாக இருந்தால் நம்மளால் கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா நம்ம கொடுத்துருவோம். சிலதெல்லாம் எட்டு லட்சம், ஐந்து லட்சம். ஒருத்தர் வந்து இரண்டு கால்கள் வந்து ட்ரெயினில் வந்து அந்த இதில் பிளாட்ஃபார்மில் இருக்கும் ட்ரெயினுக்கும் அது வந்து ரெண்டு கால்கள் அடிபட்டு இதாச்சு. அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கான அந்த அறுவை சிகிச்சை, அப்புறம் அதுக்கான இது, அதுக்கப்புறம் ஒருத்தர் வெளிநாடு படிக்க போகணுன்னு சொல்லி இது பண்ணி கேட்டதுக்கு, அப்புறம் நிறைய குழந்தைகள். நான் மெயினாக யாருக்கு பண்ணுவோன்னா பெண் குழந்தைகளுக்கு, அதுவும் வந்து சிங்கிள் பேரண்ட், ஒன்று தாய் மட்டும் இல்லைன்னா தந்தை மட்டும் இருக்கவங்களும் கல்விக்கு, மருத்துவத்துக்கு மருத்துவத்துக்கு நிறைய பிரதம மந்திரி,
ஏதோ ஒரு ஊரில் போயிட்டு, தமிழ்நாடு இல்லாமல் ஏதோ ஒரு நார்த்தில் ஏதோ ஒரு ஊரில் கூட போய் பண்ணீங்களா?
ஆமாம், பீகார் கூட போயிட்டு ஒரு பொண்ணுக்கு வந்து படிக்கிறதுக்கான உதவி வந்து ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு மத்திய பிரதேஷ் போயிட்டு ஒரு சிறுமி வந்து பாலியல் பலாத்காரமுக்கு உள்ளான ஒரு இது வந்து அவங்களுக்கு போயிட்டு உதவி பண்ணிட்டு வந்தோம். அது மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளேனா நம்ம பண்ணிடுவோம். எட்டு லட்சம் அது மாதிரி வரும்போது என்ன பண்ணுவோம்னா குறிப்பிட்ட ஆட்கள், இத்தனை ஆட்கள் தான் வந்து கொடுக்க முடியும், இத்தனை அமௌண்ட்டு தான் கொடுக்க முடியும். ஒரு நூறு பேர் வந்து இரநூறுபா இல்லை ரெண்டாயிரம் ரூபாய் அது மாதிரி ஏதோ ஒன்று ஃபஸ்ட்டு நம்ம வந்து தீர்மானித்து சொல்லுவோம். ஸோ முதல் பங்கீடு வந்து என்னோடய இதுலேருந்து போட்டுருவேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து யார் யார் கொடுக்குறாங்களோ அது நம்ம சமூக வலைத்தளத்தை போடும்போது அவங்க அவங்களுக்கான பர்சனலாக டைரக்ட் மெசேஜில் அவங்களுக்கான அந்த பேங்க் டீட்டெயில்ஸ், அவங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸை அனுப்பிச்சி விடுவோம். ஸோ அந்த பேங்க் டீட்டெயில் அவங்க போட்ட பின்னாடி அவங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ண பின்னாடி அது ஒன்று ரெண்டு மூணுன்னு பதிவேற்றம் பண்ணிட்டு வரும். அப்போ இரநூறு பேர் வரும்போது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கும்போது அதோட இது வந்து நமக்கு வந்து இது அடைஞ்சிடும். ஸோ நிறைய பேர் கேட்பாங்க ஐநூறு எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு அடுத்த தடவை ஏதாவது வாய்ப்பு வரும்போது ஐநூறு பேர்னால் ஆட்கள் நிறைய ஆவாங்க, நமக்கான வேலையும் அதிகமாகும். ஸோ அது மாதிரி பொறுத்து வந்து பார்த்துட்டு அது மாதிரி ஒரு பதினஞ்சு லட்சம் வரைக்கும் வந்து ஒரே இதில் நிறைய எனக்கு தெரிஞ்சு ஒரு கோடிக்கு மேலே வந்து நம்ம செலவு பண்ணியிருப்போம், வாங்கி கொடுத்துருப்போம். அதிகமாக ஒரே தனிநபர் ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துருந்தோம் பதினஞ்சு லட்சம் ரூபாய் பக்கம் வெளிநாட்டில் படிக்கிறதுக்கான இதை வந்து வாங்கி கொடுத்துருவோம். வந்துடும். மருத்துவம்னு வந்துச்சுன்னா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது, பிரதம மந்திரி நிவாரண நிதி இருக்குது, அது மாதிரி இதில் வந்து நிறைய வாங்கி கொடுத்தோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம அதுலேயும் சில பேர் ஏமாற்றவங்களாம் இருப்பாங்க. அது நம்ம ஃபஸ்ட் நம்ம வெரிஃபை பண்ணோம், அது வந்து ஜென்யூனாக இருக்கான்னு சொல்லிட்டு. அது மாதிரி இதில் வந்து ஒரு ரெண்டு இது வந்து அந்த ஏமாற்ற மாதிரி இருந்துச்சு. அதை வந்து அதை உடனே தெரிஞ்ச உடனே அதை தவிர்த்துட்டோம். மீதி எல்லாமே ஓரளவு இதாக இருந்துச்சுன்னா சொன்ன மாதிரி பெண்கள் கல்விக்கு இது மாதிரியானதுக்கு வந்து நம்ம வந்து பயன்படுத்துறோம்.
சார் இந்த உதவிகளே எதுக்கு சார்? ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சு கூட நீங்கள் பண்ணலாம்ல சார்? உங்கள்
இல்லை ட்ரஸ்ட் மாதிரி வச்சுருந்தா அதுக்கு வந்து நமக்கு அது நம்ம யார் பேரில் அந்த ட்ரஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அது எப்படி பயன்பாட்டில் இருக்கும், அப்புறம் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, இது என்ன இது மாதிரி அது மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு ஆகுன்னு நினச்சி நினைப்பாங்க. இதுன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டமாக இருக்குது. சமூக வலைத்தளத்தில் இத்தனை ரூபாய் வேணுன்றதை நம்ம போடுறோம், இத்தனை பேர் இத்தனை ரூபாய் தான் கொடுக்கணும், அதுக்கு ஒரு ரூபாய் கம்மியாகவோ ஒரு ரூபாய் அதிகமாகவோ யாரும் போட வேணாம்னு சொல்கிறோம். நம்பர் கொடுத்துட்றோம், நான் டைரக்ட் மெசேஜில் போயிட்டு அவங்கக்கிட்ட அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் போட்டுறோம். ஸோ இது எதுவுமே நம்ம வந்து பணத்தை நம்ம கையாளல. ஸோ நேராக வந்து பயனாளிக்கு போயிடுது. பயனாளிக்கு போகும்போது நம்ம அதை உறுதிப்படுத்திட்டு நமக்கு அதுக்கு கரெக்டாக வந்துடுது. ஸோ இரநூறு பேர் தான்னா இரநூறு பேரோட நிறுத்திடுறோம், இல்லை ஒரு இரநூத்தி அஞ்சு அது மாதிரியோட நிறுத்திடுறோம். அதுக்கப்புறம் நம்ம சொல்லிடுறோம். ஸோ இது எனக்கு வசதியாக இருக்குது. அதாவது நிறைய பேர் க்ரௌட் ஃபண்டிங் பண்ணியிருப்பாங்க. நம்ம பண்ணுற க்ரௌட் ஃபண்டிங்கும் அதுக்கு என்னென்னா, நம்ம டார்கெட்டட் க்ரௌட் ஃபண்டிங், இத்தனை ஆட்கள் தான் வேணும், இத்தனை ரூபாய் தான் வேணும், இது முடிஞ்ச உடனே நம்ம முடிச்சிடறோம்னு சொல்லி நம்ம முடிச்சிடறோம். ஸோ அதை யூஸ்வலாக ஒரு நாளுக்குள்ளே நம்ம வந்து நம்ம நினைக்கிற டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணிடுறோம்.